SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு ஜெர்சி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு. இன்றைக்கி காலையில் சரியாக ஒரு 6:30 மணி அளவில் கன்று ஈன்ற மாடுங்க. நல்ல மடி எடுத்திருக்கக்கூடிய நல்ல அழகான ஒரு மாடுங்க. நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 6 பல் பட்டிருக்கு அப்படின்னு மாட்டுக்காரர் வந்து தெரிவிக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து மாடு, 6 பல், சுத்தமான ஜெர்சி செவலை மாடுங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. மாட்டோட மடியமைப்பு பொறுத்த வரைக்கும் ஒரே ஷேப்பில் வச்சுருக்கு. 4 காம்புக்கான ஸ்பேஸும் நல்லா தனித்தனியாக இருக்குது. 4 காம்பும் பாருங்கள், நல்லா பழுப்பு மாதிரி இருக்குது. நல்லா எல்லாமே பூ காம்புகள் தான். ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு. எஸ்பெஷலி இந்த மாட்டை அதை தான் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுங்க. யார் வேணால் மாடு வளர்த்துக்கலாம். அதாவது மாடு வளர்க்க தெரியாதவங்க கூட இந்த மாட்டை தாராளமாக வளர்த்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டுக்காரரு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட் வசதி தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. கன்று பாருங்கள், நல்ல அழகிய ஒரு கிடாரி கன்றாவே இந்த மாடு வந்து ஈன்றிருக்கு. இன்றைக்கி காலையில் சுமார் 6:30 மணியளவில் மாடு கன்று ஈனிச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. கன்று மாடும் சுழி சுத்தம், ரொம்ப சாதுவான குணம் கொண்ட ஒரு ஜெர்சி வளர்ப்பு மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. 6 பல்லு, இரண்டாம் ஈத்து மாடு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு தாண்டி ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாதுங்க.
இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்தளவில் ஒரு நாளைக்கு 12லேருந்து 13 லிட்டர் கறவை திறன் தாராளமாக எடுத்துக்கலாம். நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடு தான். இந்த கறவையை கேரண்டியோடு கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. கூட்டி சொல்லி கம்மியாக கறந்துச்சுன்னா நல்லா இருக்காது. நம்ம கன்ஃபார்மாக ஒரு 13 லிட்டர் கறவை சொல்கிறோம். அந்த கறவை நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். மாடு இன்றைக்கி காலையில் தான் கன்று இணைச்சி சீம்பால் தான் கொடுக்கும். அது எந்த அளவுக்கு கறக்குது அப்படின்னு பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து அது எவ்வளோ கறவை வந்து இன் ஃப்யூச்சரில் கொடுக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்ல அருமையான மாடாக இருக்குங்க. லைட்டாக உடச்சல் இருக்கக்கூடிய மாடு தான். ஆனால் நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 50,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு வந்து ஒரு தம்பி கறவை கறக்கிறாரு பாருங்க. கறவைக்கு கால் நினைக்காம தான் கறவை கறக்குறாங்க. மாடு எந்த அளவுக்கு கறவை வருது இது எல்லாமும் உங்களுக்கு வீடியோ வேணால் செப்பரேட்டாக அனுப்புறேன்றாங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்து மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி கூட மாட்டை எடுத்துக்கலாம். கிடாரி கன்று இருக்குது அப்படின்றது ஒரு பாசிட்டிவான விஷயமாகவே நான் பார்க்குறேன். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.